Subramaniam Subramaniam Shanmuganatha Subramaniam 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 Saminatha Subramaniam Harahara Harahara Subramaniam Shiva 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 Subramaniam Harahara Shiva Shiva Subramaniam Shiva Shiva Harahara Subramaniam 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 Shanmuganatha Subramaniam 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 Saminatha Subramaniam. Vetrivel முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. அனைவரும் இந்த நல்ல நாளில் நம்ம கந்தனோட ஒரு திருப்புகழ் மற்றும் தீபாராதனை, பல்வேறு திருவிரிஞ்சிபுரம் அந்த தலத்தோட தரிசனம். நம்ம ஒவ்வொரு சஷ்டிக்கும் ஒவ்வொரு அருணகிரிநாதர் பாடியருளிய 215 திருப்புகழ் தலங்களிலிருந்து ஒவ்வொரு திருப்புகழாக அந்த தல தரிசனத்தோடு நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 28வது தலமாக நாம் பார்க்கவிருப்பது தொண்டை நாட்டில் அமைந்த விரிஞ்சை என்று அழைக்கப்படுகின்ற திருவிரிஞ்சிபுரம் தலத்து திருப்புகழை நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த திருப்புகழை அருணகிரிநாதர்
இரண்டு திருப்புகழ் அருளியிருக்காங்க.
அதில் நம்ம ஒரு திருப்புகழ் பார்க்கவிருக்கிறோம். அதில் அருணகிரிநாதர் என்ன கேட்குறாருன்னா, கந்தன் கிட்ட உன்னோட திருவடி தாமரையை எனக்கு தந்து அருள வேண்டும் அப்படின்னு அமைந்த ஒரு அற்புதமான திருப்புகழ். தொடர்ந்து பல்வேறு தலத்து கந்தனையும் தீபாரதனையும் இந்த விரிஞ்சிபுரம் தல தரிசனத்தையும் அத்தோடு இந்த திருப்புகழையும் அற்புதமாக இந்த நல்ல நாளில் பார்த்தும் கேட்டும் கந்தனின் அருளை பெறலாம். என்று இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது 28வது தலமாக திருவிருஞ்சை என்கின்ற விரிஞ்சிபுரம் தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த திருப்புகழ் இறைவன்கிட்ட தன்னோட திருவடி தாமரையை எனக்கு தந்து அருள்வாயாக என்று அமைந்ததாக அமைந்த திருப்புகழ். ராகம் ரேவதி, தாளம் திஸ்ரகதி. தனன தந்த தானன தனன தந்த தானன தனன தந்த தானன தன தான தனன தந்த தானன தனன தந்த தானன தனன தந்த தானன தன தான. நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் விரோதம். நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் விரோதம். நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருப அங்கு மாறவள் என வேதம். நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருப அங்கு மாறவள் என வேதம். சகர சங்க சாகர என முழங்குவாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத சகர சங்க சாகரம் என முழங்குவாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமத்து அருள்வாயே. தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமத்து அருள்வாயே. மகர விம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான மகர விம்ப சீக்கர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான வழி திறந்து சேனையும் எதிரணைந்த சூரனும் மடிய இந்திராதியர் குடியேற. வழி திறந்து சேனையும் எதிர்மழைந்த சூரனும் மடிய இந்திராதியர் குடியேற. சிகர துங்க மாழ்வரை தகர வென்றி வேழ்விடும் சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. சிகர துங்க மாழ்வரை தகர வென்றி வேழ்விடும் சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசை தரும் பிரபூபதி திசை முகழ் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. திசை தரும் பிரபூபதி திசை முகழ் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே.
தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமத்து அருள்வாயே. தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமத்து அருள்வாயே. திசை தோறும் பிரபூபதி திசை முகழ் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தீபாரணம் முடியட்டும். இங்கே இருக்கு.
संवत्सरो विषुवर्णैः विद्येस्तेन जलास्तव सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्यों गजवल्लि महावल्ली अम्बिका समेत शिवसुब्रह्मण्य स्वामिने नमः। नीराजनदीपं दर्शयामि।